வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போறேன்னா, இந்தியாவில் மிகவும் பணக்கார கடவுள் என்று மக்கள் அனைவராலும் கூறப்படும் கடவுள் திருப்பதியில் பள்ளி கொண்டிருக்கும் வெங்கடேச பெருமாள் பற்றியும், அப்படிப்பட்ட திருப்பதி கோவில் பற்றி நீங்கள் அறிந்திடாத சில சுவாரஸ்ய தகவல்களையும் வைகுண்ட ஏகாதசி பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி மாதம். அந்த மாதத்தில் தான் பெரும்பாலானோர் பெருமாளை தரிசிக்க திருப்பதி செல்வார்கள். திருப்பதி என்றால் பெருமாள் மட்டும்தான் சிறப்பு என்றில்லை, அதையும் தாண்டி சில சிறப்பான விஷயங்களும் இருக்குது. திருப்பதி பெருமாளுக்கு சாத்தப்படும் பூ, அபிஷேகம், பால் மற்றும் நெய் ஆகியவை, துளசி இலைகள் இவை எல்லாமே ஒரு கிராமத்திலிருந்து பிரத்யேகமாக கொண்டு வரப்படும். அந்த கிராமமே பெருமாளுக்கு மட்டுமே வேலை பார்க்கிறது. இது திருப்பதியில் 22 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. அங்கு இதுவரை யாருமே சென்றதில்லை, அனுமதித்ததும் இல்லை. கோவில் அர்ச்சகர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். உருவத்தில் பதிக்கப்பட்டிருக்கும் முடி உண்மையானது என சொல்லப்படுது. அதாவது பெருமாள் பூமிக்கு வந்தபோது நிகழ்ந்த போர்க்களத்தில் அவருடைய முடிவில் சிலவற்றை இழந்துள்ளார். அதை அறிந்த கந்தர்வ பேரரசி நீலாதேவி தன்னுடைய கூந்தலை அறுத்து பெருமாளின் சிலை முன்பு வைத்துவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டியுள்ளார். அதை ஏற்றுக்கொண்டு அவர் தலையின் சூடிக்கொண்டுள்ளார். இதனால்தான் பெருமாளை தரிசிக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் முடியை காணிக்கையாக தந்து வருகின்றனர். பெருமாளின் பலருக்கு திருப்பதி பெருமாள் சிலை சன்னதியின் நடுவில் இருப்பதாக தோன்றலாம். ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தால் சிலை சன்னதியின் வலது கை மூலையில் அமைந்துள்ளது. பெருமாள் சிலையின் பின்புறம் உள்ள சுவற்றின் காதை வைத்து கொண்டால் கடல் அலை சத்தம் கேட்பதாக கூறப்படுகிறது. எனவே அவர் பாற்கடலில் இருந்து இருப்பது போன்ற அனைத்து கண்ணுக்கும் தெரியாமல் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. திருப்பதி பெருமாள் வீற்றிருக்கும் கருவறையில் எரியும் மண் விளக்குகள் ஒருபோதும் அணைந்ததே இல்லை என்று நம்பப்படுகிறது. அது எப்போதும் ஏற்றப்பட்டது குறித்த பதிவு இல்லை என்றாலும் ஏற்றப்பட்ட நாள் முதல் இன்று வரை அணைத்ததே இல்லை. பெருமாள் 19ஆம் நூற்றாண்டுக்கு முன் அங்கிருந்த மன்னன் குற்றம் செய்த தண்டனைக்காக 12 பேரை தூக்கிலிட்டு மரண தண்டனை விதித்துள்ளார். பின் அவர்கள் இறந்த பிறகு உடலை திருப்பதி கோயிலின் சுவற்றில் கட்டியுள்ளார். இதனை பொறுத்து கொள்ள முடியாமல் பெருமாள் நேரடியாக தோன்றி தரிசனம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. கிரகத்தின் பின்புறம் எப்போதும் தன் ஈரப்பதமாகவும் தண்ணீர் ஊற்றியபடியே இருக்கும் என சொல்லப்படுகிறது. இது குறித்து பல ஆய்வுகள் செய்தும் அதன் காரணத்தை அறிய முடியாமல் உள்ளது. பெருமாளுக்கு சாத்தப்பட்ட மலர்கள் மறுநாள் காலை சுத்தம் செய்த பின் அவற்றை அர்ச்சகர்கள் கர்ப்பகுடி அல்லது கருவறை கூடையில் போடுவதில்லை. மாறாக கோயிலின் பின்பக்கத்தில் அமைந்துள்ள அருவியில் கொட்டுகின்றன. அப்படி கொட்டும் பூக்களை ஒருபோதும் அவர்கள் அங்கு பார்த்ததில்லையாம். அவை அனைத்தும் கோயிலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஏர்பேடு என்ற கிராமத்தில் சென்று தேங்கி நிற்கின்றன. பெருமாளுக்கு பச்சை கற்பூரம், கற்பூரம் என எந்த வகை கற்பூரமாக இருந்தாலும் அதை ஒரு கல்லில் வைத்து தொடர்ந்து ஏற்றினால் அல்லது அதன் காற்று பட்டாலே அந்த கல் விரிசல் அல்லது பிளவை உண்டாகும் என்பது அறிவியல் ரீதியான நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆனால் திருப்பதி சிலையின் என்றளவும் எந்த விரிசல் பிளவும் ஏற்படவில்லை. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் என பெரியோர் கூறுவதுண்டு. தினமும் ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்து வரும் திருப்பதி தேவஸ்தானம் எப்போதும் கூட்டம் நிரம்பி வழிய எம்பெருமானின் அருள் கொடுக்கும் அருள்தான் காரணம். திருப்பதிக்கு சென்று வந்தால் வாழ்க்கையின் தீரா துயர் நீங்கும் என்று சொல் பலிப்பதன் காரணமாகவே மக்கள் நாடி செல்கின்றனர். அப்படிப்பட்ட திருப்பதி ஆலயத்தில் உள்ள பெருமாளின் சிலை எப்போதும் 110 ஃபாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்கின்றன. ஆனால் மலையின் 3000 அடி உயரத்தில் அமைந்துள்ள திருமலை திருப்பதி கோயில் பொதுவாக உயரத்தின் வெப்பநிலை குறைவாக இருப்பது வழக்கம். ஆனால் பெருமாளின் சிலை இவ்வளவு வெப்பநிலையுடன் இருப்பது அதிசயமாக பார்க்கப்படுகிறது. பெருமாளுக்கு தினமும் காலை 4:30 மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இருப்பினும் அபிஷேகம் முடிந்தவுடன் பெருமாளுக்கு வேர்க்கின்றதாம். அதனால் பெருமாளை பீதாம்பரத்தால் வேர்வையில் ஒற்றி எடுக்கிறார்கள். வியாழக்கிழமை ஒருமுறை பெருமாள் நகைகளை கலைத்து துளசி மாலையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். பெருமாளின் உடலிலிருந்து ஆபரணங்களை எடுக்கும்போது ஆபரணங்கள் சூடாக கொதிக்கின்றன. திருமலையின் திருப்பதியின் ஆலயத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சீலதோரணம் என்ற பாறை உள்ளது. இது சுமார் 250 கோடி வருடங்கள் பழமையானது என கூறப்படுகிறது. இது இரு பெரிய பாறைகள் முத்தமிட்டுக் கொள்வது போன்ற தோற்றம் கொண்டதாக உள்ளது. திருப்பதியில் நடக்கும் மிக முக்கியமான உற்சவங்களில் ஒன்று வைகுண்ட ஏகாதசி. பாவங்களை போக்கி புண்ணியம் தரும் இந்த திருநாளின் போது திருப்பதியின் பல முக்கிய உற்சவங்களும் நடைபெறும். அதில் ஒன்றுதான் ஆத்யாயனோற்சவம். மிகவும் சிறப்பு மிக்க இந்த உற்சவம் திருப்பதியின் 25 நாட்கள் நடைபெறும். கலியுக வைகுண்டம் என போற்றப்படும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடக்கும் வருடாந்திர உற்சவங்களில் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாதத்தில் நடைபெறும் இவ்விழா தொடர்ந்து 10 நாட்கள் நடத்தப்படும். இந்த 10 நாட்களும் வைகுண்ட துவாரம் எனப்படும் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். அதன் வழியாக சென்று ஏழுமலையானை தரிசிக்க பக்தர்களுக்கு அனுமதிக்கப்படுகின்றன. திருப்பதி ஏழுமலையான் கோயிலின் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு விமர்சையாக தொடங்கியுள்ளது. ஜனவரி 9ஆம் தேதியான பிற்பகுதியில் பிற்பகல் 12:22 மணிக்கு வைகுண்ட ஏகாதசி திதி தொடங்கியது. ஜனவரி 10, 2025 அன்று காலை 10:19 மணி வரை இந்த திதி இருக்கும். இதனையொட்டி அதிகாலையின் சொர்க்கவாசல் திறப்பு திருப்பதி, திருமலை உள்ளிட்ட பெருமாள் கோயில்களில் வெகு சிறப்பாக நடக்க இருக்குது. திருப்பதியின் ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நடக்க நடக்க உள்ளது. இதனையொட்டி அர்ஜித சேவைகள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வைகுண்ட ஏகாதசி முக்கிய நிகழ்வான தங்க தேரோட்டம் திருப்பதி திருமலையின் 10ஆம் தேதி நடக்கிறது. சங்கரஸ்தனம் ஜனவரி 11ஆம் தேதியும் நடக்கிறது. மொத்தம் 10 நாட்கள் திருப்பதி திருமலையின் சொர்க்கவாசல் நிகழ்ச்சி நடக்கப்படும். ஜனவரி 19ஆம் தேதி வரை பக்தர்கள் பெருமாளை தரிசிக்கலாம். சொர்க்கவாசலும் திறந்திருக்கும். வைகுண்ட ஏகாதசி திதி நாளின் பெருமாளின் சொர்க்கவாசல் வழியாக செல்லும் போது வெங்கடாஜலபதி அருளால் நேரடியாக சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் என நம்பப்படுகிறது. இதனையொட்டி ஆயிரக்கணக்கான மக்கள் திருப்பதி திருமலையில் குவிந்துள்ளனர். பக்தர்களின் கூட்ட நெரிசலால் திருப்பதி திருமலை திக்கு முக்காடி கொண்டிருக்கிறது. கோவிலின் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட்ட நெரிசல் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உள்ளது. தரிசன டிக்கெட் வாங்க கிலோமீட்டர் தொலைவு கணக்காக மக்கள் காத்திருக்கின்றனர். டிக்கெட் வாங்க ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மற்றும் தள்ளுமுள்ளுவில் சிக்கி 4 பக்தர்கள் உயிரிழந்த சோக செய்தியும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சொர்க்கவாசல் விழாவுக்கு முன்பே திருப்பதி திருமலை தேவஸ்தானம் சார்பில் கூட்ட நெரிசல் அதிகம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. முன்னெச்சரிக்கையாக கர்ப்பிணிகள், பச்சிளம் குழந்தைகள் வைத்திருப்பவர்கள் மற்றும் முதியோர் யாரையும் அழைத்து வர வேண்டாம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் உடல்நலக் குறைபாடு இருப்பவர்களும் வைகுண்ட ஏகாதசி விழாவில் கலந்து கொள்ளாமல் இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் திருப்பதிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சிக்காக உலகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் வருவார்கள். விடுதிகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், பக்தர்களுக்கான தகவல் மையம் அனைத்தும் திருப்பதி திருமலை தேவஸ்தானம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் இப்போது ஏற்பட்டிருக்கும் அசம்பாவிதத்தை தொடர்ந்து கூடுதல் பாதுகாப்பு மலை மீது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏகாதசி அன்று சில குறிப்பிட்ட பொருட்களை தானமாக அளிப்பதன் மூலம் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்த பலனை பெறலாம். பெருமாளின் பரிபூரண அருளையும் பெற முடியும். அதோடு பெருமாளுக்கு மிகவும் நெருக்கமானவராக மாற முடியும். வைகுண்ட ஏகாதசி என்னென்ன பொருட்களை தானம் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி என்பது பல புண்ணியங்களை அளவில்லாத நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய புண்ணிய நாளாகும். வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறப்பை தரிசிப்பதும் சொர்க்கவாசல் வழியாக கடந்து செல்வதும் மோட்சத்தை தரும் என்பது நம்பிக்கை. இதனால் திருப்பதி ஏழுமலையான் கோயிலின் சொர்க்கவாசலை கடந்து வர வேண்டும் என கோடிக்கணக்கான பக்தர்கள் பெருமாள் கோயிலில் காத்திருக்கின்றனர். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி அமைந்துள்ளது. இந்த நாளில் குறிப்பிட்ட 5 பொருட்களை தானமாக அளிப்பதால் அதிர்ஷ்டமும் வெற்றியும் தேடி வரும். வைகுண்ட ஏகாதசியின் தானம் செய்ய வேண்டிய பொருட்களின் முதலாவது பழங்கள். வைகுண்ட ஏகாதசி என்று உணவு, பழங்கள் ஆகியவற்றை பசியால் வாடுபவர்களுக்கு தானமாக அளிப்பதால் மிக புண்ணியமாகும். இது பெருமாளின் மனதை குளிர வைக்கும். அரிசி, கோதுமை, தானியங்கள், பருப்பு போன்ற உணவுப் பொருட்களையும் ஏழைகளுக்கு தேவைப்படுபவர்களுக்கும் தானமாக வழங்குவதும் நம்முடைய கெட்ட கர்மங்களை வெகுவாக குறைத்துவிடும். மற்றவர்கள் பசி தீரும் போது உங்களின் வாழ்க்கையில் அது மிக பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தும். ஆடைகள், போர்வை.
வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்த புண்ணியத்தை பெறுவதற்கான மற்றொரு மிகச்சிறந்த வழி மற்றவர்களின் மானத்தை காத்து குளிருக்கு இதம் தரும் ஆடைகள், போர்வைகள் ஆகியவற்றை தேவைப்படுபவர்களுக்கு தானமாக வழங்கலாம். இது பெருமாளின் அருளை எளிதில் பெற்று தரும். நெய். வைகுண்ட ஏகாதசி அன்று நெய், எண்ணெய் ஆகியவை தானம் கொடுப்பது நல்லது. நெய் மற்றும் எண்ணெய் இரண்டுமே மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் வாசம் செய்யும் பொருட்கள். இதனால் நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சம் பெருகும், இருள் நீங்கி புதிய வெளிச்சம் பிறக்கும், இறைவனுக்கு நெருக்கமானவராக நம்மை மாற்றும். அன்னதானம் அளிப்பது மிக சிறப்பான ஒன்றாகும். பசியில் வாடுவோருக்கு உணவளிப்பது இறைவனுக்கு உணவளிப்பதற்கு சமம். அதனால்தான் பல ஆலயங்களில் இன்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. ஏகாதசி அன்று கோவில்கள் அல்ல இல்லத்தவர்களுக்கு உணவு சமைப்பதற்கு தேவையான பாத்திரங்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் நமக்கு தேவையான விஷயங்கள், நிறைவான விஷயங்கள் ஆகியவை கிடைத்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.